Chandogya Upanishad part ten, இது மூணாவது அத்தியாயம். இதில் வந்து பத்தொம்போது கண்டங்கள் இருக்குது. இதில் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் மது வித்யா அப்படின்னு சொல்லிட்டு, மதுனா தேன், பிரபஞ்சத்தையும் சூரியனும் தேனாக எப்படி பார்ப்பது, சிந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபாசனை வந்து நம்மளுக்கு சொல்லித்தருது. இதில் வந்து மூங்கில், அப்புறம் தேனடை, அதில் இருக்கிற தேன், அதை வச்சு ஒரு உபாசனையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. இது வந்து மனிதன் வந்து வேத மந்திரங்களை மலராகவும் அதோட அர்த்தம் தேவதையை தேனாகவும் எப்படி உபாசிக்கிறது, இதோட பலன் அப்படின்னு சொல்லிட்டு, கர்ம பலனால் பிரம்மனே ஆனாலும் அவனும் மறைவனும் மறையிறவன் தான். இப்போ கர்ண கர்ம பலன் வந்து அழியக்கூடியது, ஞானம் அழிவட்டுறது அப்படின்னு. இதோட பலனாக என்ன சொல்கிறாங்கன்னா, புகழ், முகப்பொலிவு, புலன் சக்தி, உடல் வன்மை, உணவு வளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சாந்தோக்கிய உபநிஷத்தில் சொல்லியிருக்கு. அடுத்தது கண்டம் பதினொன்று. இதில் வந்து பிரம்மலோக வாசிக்கும் ஒரு ஜீவனுக்கும் நடக்கிற கான்வர்சேஷன் மாதிரி ஒரு கதை வருது. அடுத்தது வந்து குரு வந்து இந்த உபாசனையை வந்து தன் மகன் இல்லை சீடனுக்கு தான் உபதேசிக்கணும். பூமியே தந்தாலும் தானமாக தந்தாலும் வேறு யாருக்கும் இதை சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்குது இங்கே சாந்தோக்கிய உபநிஷத்து. அடுத்தது கண்டம் பன்னெண்டு. இது வந்து காயத்ரி வித்யா. இப்போ காயத்ரினா சந்தஸ், அந்த சந்தஸை வந்து வணங்குறது. இப்போ காயத்ரியோட சந்தஸ் எப்படி இருக்கும்னா எட்டு வரி, எட்டு வே எட்டு வார்த்தைகள், அது வந்து மூன்று வரியாக இருக்கும். மொத்தம் இருபத்தி நாலு வேர்டு இருக்கும். இதோட தேவதை வந்து சாவித்ரி. மனம், புத்தி, உடல், கரணங்கள் இந்த நாலு அம்சத்தை எப்படி காயத்ரியாக உபாசிக்கிறது, அதாவது நம்ம ஸ்தூல சூட்ச்ம சரீரம், இது ரெண்டும் தான் வந்து இந்த நாளாக வந்து உபாசிக்கிறதுக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த எல்லாத்துலேயுமே ஆத்மா தான் நிரம்பி இருக்குன்னு சொல்லிட்டு உபாசிக்கிறது. இப்போ கா இதோட உபாசனையோட ஆலம்பனம் பார்த்திங்கன்னா காயத்ரி சந்தஸ். அப்புறம் அதில் சொல்லக்கூடிய வாக்கு உலகங்களாக மாறுகிறது. அதாவது நாம ரூபந்தான் உலகமாக மாறுதுன்னு தியானிக்க வேண்டும். அடுத்தது கண்டம் பதிமூணு, காயத்ரி பிரம்ம வித்யா அப்படின்ட்டு அஞ்சு திசைகளை அஞ்சு பிராணராக பார்க்கணும். அதோட பலனும் அதில் சொல்லப்பட்டிருக்கு இந்த சாந்தோக்கிய உபநிஷத்தில். நன்றி.